பார்க்குற செடி பிரம்ம கமலம், பிரம்மனின் வாகனம் அன்னப்பறவை. அந்த அன்னப்பறவை போல் பூ பூக்கும் அந்த வடிவத்தில். ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கே ஒரு பூ தான் பூக்கும் நண்பர்களே. இப்போ பாருங்கள், 365 நாள் இந்த செடியை நம்ம பராமரித்தா நமக்கு ஒரே ஒரு பூ தான் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் எப்படி பூ பூக்குதுன்னு. இது நான் கார்டனில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து தொட்டி மாற்றி நடவு செஞ்சு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பிரம்ம கமலம் செடி ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டுக்கு ஒரு முறை தான் பூ பூக்கும், அதுவும் ஒரே ஒரு பூ. பாருங்கள் இலை எப்படி வருதுன்னு பாருங்கள். நரம்பு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த புது இலையோட நரம்பு அப்படியே அந்த தாய் இலையோட அட்டாச் ஆகிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பிரம்ம கமலம் ஆண்டுக்கு ஒரு முறை தான் பூ பூக்கும், அதுவும் ஒரே ஒரு பூ தான். எப்படி மனித உடம்புல நரம்பு இருக்குமோ அந்த மணிக்கு நரம்பு எப்படி வெளியே தெரியுதுன்னு பாருங்க. தொப்புள் கொடி என்னட்டா புது இலைக்கு போகுது பாருங்க தாய் இதில் இருந்து. ஆண்டுக்கு ஒரு முறை தான், 365 நாள் நம்ம இதுக்கு செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தால் இந்த பூ கிடைக்கும். பிரம்ம கமலம். வேற இலையை பிடிங்கி வச்சாலே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷத்துக்கு ஒரு பூ தான் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 365 நாள். இன்றைக்கி நடவு செஞ்சோம்னா அடுத்த வருஷம் ஒரு பூ பூக்கும். ஆனால் அந்த பூ பார்க்க அன்னப்பறவை போலயே இருக்கும்.
இது கார்டனில் வாங்கியிருக்கு. எப்படி பூ பூக்குதுன்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி தாய் இதிலிருந்து ஒரு தொப்புள் கொடியிலேருந்து போகிற மேலேக்கு நரம்பு, தாய் செடியோட நரம்பு, அடுத்து ஒரு நரம்பு போகுது பாருங்க. அதில் இருந்து உருவாயிருக்கு பாருங்க. ஒவ்வொரு தாவரமும் ஒவ்வொரு வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இந்த இலை விட்டு போயிருக்கு. ரணகல்லி என்றாவே தான் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் இலையை வாங்கி வச்சா போதும். யார்கிட்டயாவது தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு இலையை வாங்கிட்டு சும்மா நட்டு வைங்க, அருமையாக பூக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பிரம்மனே நம்ம வீட்டுக்கு வாகனத்தில் வந்த மணிக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி நரம்பு, இலையில நரம்பு தெரியுது பாருங்க. பிரம்மனோட படைப்பு. இறைவன் வந்து ஒவ்வொருக்கும் ஒரு இது கொடுத்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க நரம்பு எப்படி போகுதுன்னு போய் புது செடி உருவாகுது. இந்த இலையை பிடிங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் நட்டோம்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பூக்கும். ரணகல்லி என்றால் தான் இலையை வச்சு இலையை உண்ணாலே போதும். இப்போ பாருங்கள், கார்டனில் என்ன செஞ்சுருக்காங்க, வெறும் இந்த ஒரு இலையை தான் உண்டி இருந்திருக்காங்க. புதுசாக அந்த உருவாயிடுச்சா இலை. உங்கள் தெரிஞ்சவங்க வீடு இல்லை யார் வீட்டில் இருந்தாலும் வாங்கி உங்கள் வீட்டில் நடவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். 365 நாள் தண்ணி ஊற்றினா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பூவுக்கு பூக்கும். அப்போ பொறுமை எவ்வளோ வேணும்னு பாருங்கள். கடவுள் எப்படி ஒவ்வொரு உயிரையும் படைச்சிருக்காருன்னு. பிரம்ம வடிவு பூ, பிரம்மனோட வாகன வடிவில், அன்னப்பறவை வடிவில் பூ பூக்கும். வருஷத்துக்கு ஒரே ஒரு பூ தான் பூ. அந்த ஒரு பூவை பார்க்குறக்காக தான் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். 365 நாள் வெயிட் பண்ணணும். கண்டிப்பாக பூ பூத்துருச்சுன்னா உங்களுக்கு லைவில் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இறைவனோட படைப்பு. 365 நாளைக்கு ஒரே ஒரு பூ. இந்த ஒரு பூ பார்க்குறதுக்கு நம்ம 365 நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிரம்ம கமலம் தாவரத்தோட பேர் தமிழில். ஏன் அந்த பேர் வந்திருக்குன்னா, பிரம்மனோட வாகனம் அன்னப்பறவை. அந்த அன்னப்பறவை வடிவிலே தான் பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டுக்கு ஒரே ஒரு பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பூக்கும், அதுக்கு மேலே பூக்காது. வருஷத்துக்கு ஒரு பூ தான் பூக்கும் அன்னப்பறவை வடிவில். வெறும் ஆனால் விளைய வைக்கிறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஒரு இலை, இந்த இருக்குது, இந்த இலையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பிடுங்கி இன்னொரு தொட்டியில் நட்டோம்னா முளைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ரணகல்லி செடி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது போலயே இதுவும் நடவு செய்கிறது தான். வெறும் இலையிலேருந்து தான் முளைக்கும் பாருங்கள். இதுதான் தாய் இலை. இதிலேருந்து பாருங்கள் எப்படி அந்த நரம்பு தெரியுதா? அதிலிருந்து தொப்புள் கொடி என்னட்டா விட்டு மனுஷன் எப்படி தாயிலிருந்து தொப்புள் கொடி வழியாக வர்றானோ அந்த மணிக்கு பாருங்க, இந்த இலை எப்படி வந்திருக்கு, வந்து புது இலை உருவாயிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரம்ம கமலம் வேறு தொட்டியில் நடுறதையும் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்கள் வீட்லேயும் நீங்கள் வாங்கி பிரம்மனோட அனுக்கிரகத்தை பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். மனுஷனுக்கு எப்படி நரம்பு ஓடுமோ அந்த மணிக்கு நரம்பு அருமை ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு உயிரையும் கடவுள் ஒவ்வொரு மணி படைச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எப்படி மனிதன் தொப்புள் கொடி இல்லையா தாய் வயிற்றுலேருந்து வருதோ அது மணிக்கு இதுதான் நடவு செஞ்ச இலை. அதோட நரம்புல இருந்து இந்த பாருங்க, அங்கேருந்து பிடிச்சி வந்து புதிய இலை உருவாகி வருது பாருங்க. ஆண்டுக்கு ஒரே ஒரு பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பூக்கும். பிரம்மனோட படை, பிரம்மனோட வாகனங்கண்டாவே இருக்குமா பூ. ஒரு வருஷத்துக்கு ஒரே ஒரு பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பூக்கும். அதுவும் பிரம்மனோட அன்னப்பறவை கண்டாவே இருக்கும். அதனால இது பிரம்ம கமலம் ஃப்ரெண்ட்ஸ். பிரம்ம கமலம், பிரம்மனின் படைப்பு. இந்த உயிர்களெல்லாம் பிரம்மன் தான் படைக்கிறாருன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த பிரம்மனோட வாகனம் அன்னப்பறவை. அந்த அன்னப்பறவை தான் பூ பூக்கிறனால தான் இதுக்கு பிரம்ம கமலம்னு பேர் வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டுக்கு ஒரு பூ தான் பூக்கும். பிரம்மனோட வாகனம் அன்னப்பறவைன்ட்டாவே பூ பூக்கும். 365 நாள் இந்த செடியை பராமரித்தா நம்ம ஒரு பூ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பாருங்கள் அதிசயத்தை, எப்படி தொப்புள் கொடியிலேருந்து பிள்ளை மனிதன் உருவாகிறானோ அந்த மேனைக்கு புது இலை எப்படி உருவாகுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, மற்ற இடத்துல எல்லாம் இருக்கான்னு பாருங்களேன். நரம்பு இருக்கா? இருக்காது. இந்த இடத்துல இருந்து உருவாகி வருது பாருங்க புது இலை. ஆண்டுக்கு ஒரே ஒரு பூ தான் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆண்டுக்கு ஒரு பூ, பிரம்மன் படைப்பு, பிரம்ம கமலம். 365 நாள் இந்த செடியை வளர்த்தா ஒரு பூ பூக்கும். அதுவும் பிரம்மனோட அண்ணா வாகனங்கன்னாட்டா பூ பூக்கும். அதனால் இதுக்கு பிரம்ம கமலம்னு பேர். ஆண்டுக்கு ஒரே ஒரு பூ. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிக்கு நிறையா வீடியோ வரும். Thank you.